ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு சிக்கன் குழம்பு வைக்க போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் மல்லித்தழை புதினா தழை எல்லாம் அரைச்சி போட்டு சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு வந்து. நாங்கள் ரொம்ப நல்லது. புதினா தழை கொத்தமல்லி தழைலாம் நம்ம குழம்புல போட்டாச்சுன்னா எடுத்து தூர போட்டுருவாங்க குழந்தைங்கள் வந்து. இப்படி அரைச்சி நம்ம போடும்போது சாப்பிட்ருவாங்க குழந்தைகள். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு விரல் அளவுக்கு நீளம் இஞ்சி துண்டுங்க, ஒரு 5-6 பல் பூண்டு அரிசி, புதினா தழை மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டையும் போட்டு அரைச்சி நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா. இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது கூட வந்து தக்காளிங்க, பெரிய தக்காளிட்டு ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சின்ன தக்காளினா 2 தக்காளி போட்டுக்கோங்க. இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. சிக்கனை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிடலாங்க. சின்ன வெங்காயம் மட்டும் 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன் மீடியம் சைஸில். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. அது சின்னதாக இருக்கனால வேறு கடாயில் மாற்றிட்டேன். மிக்ஸ் பண்ணது கஷ்டமாக இருக்கும், அதனால் வேறு கடாயில் மாற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 4 ஸ்பூன் சிக்கன் மசாலா பொடிங்க, ஒரு 3 ஸ்பூன் தயிர், உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ஊற வைக்கணும். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறிடும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ, கல்பாசி, பட்டை, சோம்பு, லவங்கம், அப்புறம் வந்து ஏலக்காங்க எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயமாக ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடிங்க. வேறு எதுவும் மசாலா ஆட் பண்ண போகிறதில்ல, நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். தேவையான மசாலாலாம் இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சாச்சு. சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். கேரளாலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மசாலா எல்லாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு தான் பண்ணுவாங்க. புதினா மல்லித்தழை நிறைய போட மாட்டாங்க. நான் புதினா மல்லித்தழை நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம குழம்புல அப்படி பிச்சு போடும்போது ஓரத்தில் பறக்கி வச்சுருவாங்க. இப்படி நீங்கள் அரைச்சி ஊற்றினீங்கன்னா குழம்பும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதேமாதிரி உங்களுக்கு நல்லதும் கூட சாப்பிட்றது. இப்போ தேங்காய் ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுலும், சோம்பு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. சிக்கனும் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா தண்ணி விட்டு வந்துடும். எப்பவுமே தண்ணி ஊற்றாண்டாம்.
கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா மூடி வச்சு திறந்து கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்துடுங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிக்கன் வறுவலும் மட்டன் வறுவலும் பண்ணி போட்டிருந்தேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. கொரியர் பண்ண முடியுமான்னு, பண்ணி நீங்கள் பண்ணி அனுப்ப முடியுமான்னு. சென்னையில் தான் நாங்களும் இருக்கோம், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப thanks அவங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணதுக்கு. இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு. தேங்காய் மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணியாச்சுங்க. உப்பும் தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை தூவி நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா நல்லா கொதிச்சிருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராகிட்டு சிக்கன் குழம்பு வச்சாச்சுங்க. இப்போ சாதம் வச்சு சாப்பிட்டுடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுட சுட சோறும் பொங்கியாச்சு. சுட சுட சோறுக்கு சுட சுட சிக்கன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சோத்தில் வந்து சிக்கன் குழம்பு ஊற்றிடலாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்புங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மசாலாலாம் தடவி வச்சுருக்கனால சிக்கனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே லஞ்சு சிக்கன் குழம்பு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.